தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம் பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவியல்
எழுபத்தி நான்கு. நாடு. குறள் எழுநூற்று முப்பத்து இரண்டு. பெரும் பொருளால் பெட்டகத்தாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பெரும் பொருளால் பெட்டக ஆகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொருள்: பெரும் பொருள் பெருக்கத்தால் அனைவராலும் விரும்பத் தகுந்ததாகியும் கேடுகள் இல்லாததாகியும் மிகுதியான விளைச்சலை உடையதாகியும் விளங்குவதே நல்ல நாடு. பொருள்: பெரும் பொருள் பெருக்கத்தால் அனைவராலும் விரும்பத் தகுந்ததாகியும் கேடுகள் இல்லாததாகியும் மிகுதியான விளைச்சலை உடையதாகியும் விளங்குவதே நல்ல நாடு. நன்றியுடன் உங்களில் ஒருவர்.